மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு H D F C life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six. வணக்கம். கோவை துடியலூர் அடுத்துள்ள குருடம்பாளையம் ஊராட்சியில் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இருநூற்று ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்களில் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. ஊராட்சியில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட வயதானவர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் குருடம்பாளையம் ஊராட்சியை coimbatore மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது. இதனால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பறிபோகும், வீட்டு வரி, தண்ணீர் வரி அதிகரிக்கும், குப்பைக்கும் தனி வரி வரும், இலவச ஆடு மாடு கோழி வழங்கும் திட்டம் நின்றுவிடும், காலி இடங்களுக்கு வரி கட்ட வேண்டிய நிலை ஏற்படும், விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு உரிமைகள் பறிபோகும் என்று கூறி தொப்பம்பட்டி பிரிவு தனியார் மண்டபத்தில் குருடம்பாளையம் ஊராட்சி ஒருங்கிணைப்பு குழு சார்பாக ஊராட்சி பொதுமக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் குருடம்பாளையம் ஊராட்சியை கோவை மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் அல்லது ஊராட்சியாகவே தொடர வேண்டும் அல்லது நிர்வாக வசதிக்காக ஊராட்சியை இரண்டாக பிரிப்பது தொடர்பாக பரிசீலித்து மக்களின் நலனுக்காக நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என தமிழக அரசிடம் கோரிக்கை வைப்பது என்று அனைத்து ஊர் பொதுமக்கள், விவசாய சங்கங்கள், குடியிருப்பு நலச்சங்கங்கள், சமூக நல ஆர்வலர்கள், விவசாயிகள், கட்டுமான நல சங்கங்கள் ஆகியோர் இணைந்து ஒருமித்த கருத்துடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த தீர்மானத்தை கோவை மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிப்பது என ஒருமனதாக முடிவு எடுக்கப்பட்டது. இதில் ஊராட்சியைச் சேர்ந்த சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் அனைத்து மக்களும் தன்னுடைய எதிர்ப்பு குரலை ஒலிப்பதாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
நன்றி.